நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கண்ணே.
அண்ணா டீம் ரெடியா? மடப்புரம் ரெடியாண்ணே? நான் கயிறாங்களாம் அண்ணா. அந்த மாடு வெளியே போட்டேன் அண்ணா. கேட்ட சாத்துக்கு இப்போ விழா கமிட்டி கேட்ட சாத்திட்டாங்க. மொத்தம் ஓரமா வந்துருங்க
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே ஓரமா வந்து பேசுங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துக்கங்கண்ணே.
அண்ணா. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வந்துருங்க. போ காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒது ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற சமூக வலைதள யூடியூப் சேனலில் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK Media Prabhakaran அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வில்லேஜ் யூடியூப் சேனல் அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றான். அந்த மாதிரி கேட்கிறாங்க.
அண்ணா கயிறு வாங்கலாமா? டீம் ரெடியா?
அண்ணே பி கே எஸ் பத்திரகாளியம்மன் கயிறு.
கேப்டன், டீம் கேப்டன் மாட்டுக்கார் கயிறு வாங்கலாம்.
அண்ணே கயிறு வாங்கண்ணே. அண்ணே கயிறு வாங்கண்ணே. மாட்டுக்கார மாட்டின் உரிமையாளர் அண்ணே பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஆழ்வாரூரம் ஜி கே ரமேஷ் தேர்வை சார்பாக பொன்குண்டுப்பட்டி பொல்லையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டாகாலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடாம் மடப்புரம் பி எஸ் கே பத்ரகாளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
அண்ணே கண்டாங்கி பெட்டி கருப்பண்ணை எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருவீங்களாம்னே.
அவானே கூப்பிடுறாரு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? அண்ணா நம்பர் பன்னெண்டு தப்பக்கூடாது. டைரக்டா தும்முல அணைச்சுக்கொள்ள மாட்டை தப்பக்கூடாது. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஆழ்வார்புரம் ஜி கே ரமேஷ் சேர்வை சார்பாக பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் உறுதி தோட்டா காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்ரகாளியம்மன் குழு வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இழந்து வீட்டடா. பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி வீட்டடா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்து பார்ப்போம். அண்ணே ஜே கே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் திருப்புவனம்புதூரிலே காலையும் சிலுசிரிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் மருது ஆட்டோ சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் கொம்பன் காளையின் சார்பாக ஐநூத்தி ஒரு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் இழுத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
அண்ணே மைக் செட்காரனே ஒரு ஆள் வந்துட்டு போங்கண்ணே. இன்றைய தினம் சிறப்பான முறையிலே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற Thiruppuvanam Pudur M K S audio உரிமையாளர் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருது ஆட்ட உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஆழ்வாபுரம் ஜி கே ரமேஷ் சேர்க்கை சார்பாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விநாயகா வெல்டிங்ஸ் உரிமையாளர் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற விநாயகா வெல்டிங்ஸ் உரிமையாளர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் நவஜீ நவஜீவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து வீட்டனா,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
துள்ளிய பூமியாம் திருப்புவனம் புதூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
திருப்புவனம்புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் சார்பாக திருப்புவனம் வடகரை ஆதிரா நாச்சியார் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு Kadamankulam S K S S M K நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வட்டமாட்டு புகழ் ஜாம்பவான் பட்டம் பெற்ற கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா எந்த வீரமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆழ்வார்புரம் சி கே ரமேஷ் சேர்வை சார்பாக பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் வார் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த விழாவினை காலையிலிருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தீயணைப்புத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான
காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற எம் ஏ கே ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
திருப்புவனம் புதூர் எம்ஏஏ கே ஆடியோஸ் உரிமையாளர் கே இன்பராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. K M A Nitish, K M A Vallarasu சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து சுற்றுக்கும் தங்க காசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் அம்மன் ஜுவல்லர்ஸ் சார்பாக தங்க நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக
ஒலி என் ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் எம்ஏ கே ஆடியோஸ் உரிமையாளருக்கு இன்பராஜன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, எட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, எட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய கொண்டிருக்கின்ற மிஸ்டர் சவுத் இந்தியா திரு Rolex Bala M A M B A Rolex finance Tamil Nadu Mukkulathor வீர விளையாட்டு குழு மாவட்ட தலைவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, எட்டுடன் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
பாலா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஐயா தந்த வீரமா.
ரோலெக்ஸ் பாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. நேரங்கள் நெருங்கிவிட்ட காலையில் நெருங்கி விட்டன. அல்ல வேற சீட்டடிய கைதில வீராளி
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கரகோசை
உங்களது கர
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையர்களா,
காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஓடியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீராளி
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஓடிய வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து
ஆக்க ஆக்க அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம்.
நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஓடிய வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்கள் கரகோசை ஆக்க ஊக்கம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் ஊக்கம் அருந்து காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம். காலையா மாட்டு விட்டுருங்கண்ணே, சேஃப்டியா இறங்கிங்க.
மாடு.
நடந்து முடிந்த சுற்றில்.